வீடு திரும்பிய ஸ்டாலினை சந்திக்க வந்த ஓபிஎஸ்! உச்சகட்ட பரபரப்பில் தமிழக அரசியல்! அதிர்ச்சியில் எடப்பாடி! ஒரு வார காலம் மருத்துவமனை வாசத்திற்கு பிறகு நேற்று மாலை மருத்துவமனையிலிருந்து ஸ்டாலின் வீடு திரும்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் mkstalin கடந்த 21ஆம் தேதி லேசான தலை சுற்றல் காரணமாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தேவையான சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டன. தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்தவாறே முதல்வர் அரசு அலுவல்களில் ஈடுபட்டார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பயனாளிகளுடன் வீடியோ காலில் பேசினார். முதல்வரை குடும்பத்தினர், அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் நேரில் சென்றும் பார்வையிட்டனர். இதற்கிடையே முதலமைச்சரின் இதய துடிப்பில் லேசான மாறுபாடு இருப்பதாக தெரிவித்த மருத்துவமனை நிர்வாகமோ ஆஞ்சியோ பரிசோதனை மேற்கொண்டது. இதில் சிக்கல்கள் எதுவும் இல்லை என்றும் வழக்கமான பணிகளை 2 நாட்களில் மேற்கொள்வார் எனவும் அப்பல்லோ தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக கட்சி நிர்வாகிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். திமுக செயல்பாடுகள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடம் ஆலோசித்த போது உறுப்பினர் சேர்க்கையில் 150 தொகுதிகளில் நம் இலக்கை எட்டிய இன்பச் செய்தியை பகிர, ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு குறித்த ஆலோசனைகளை வழங்கி தொடர்ந்து அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பாக உயர் அதிகாரிகளுடன் முதல்வர் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் மருத்துவமனையில் இருப்பதால் தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமர் மோடியிடம் வழங்கவுள்ள கோரிக்கைகள் அடங்கிய மனுவை தலைமைச் செயலாளர் மூலமாக கொடுத்து அனுப்பினார் முதல்வர். இந்த கோரிக்கை மனுவை அமைச்சர் தங்கம் தென்னரசு பிரதமரிடம் வழங்குவார் என்றும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். மேலும் அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து 7வது நாளாக இன்றும் முதலமைச்சருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதாம். மேலும் அது மட்டுமில்லாமல் முதலமைச்சர் mkstalin தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு இருப்பதாவது என்னவென்றால், திமுக உடன்பிறப்புகள் களத்தில் ஓய்வின்றி களமாடி கொண்டிருக்கும் போது மருத்துவர்கள் வற்புறுத்தினாலும் எனக்கு மருத்துவமனையில் ஓய்வெடுக்க மனமில்லை. மேலும் உயிராக நம்மை இயக்கும் கழகத்தின் கழக செயல்பாடுகள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடம் ஆலோசித்த போது உறுப்பினர் சேர்க்கையில் 150 தொகுதிகளில் நம் இலக்கை எட்டிய இன்பச் செய்தியை அவர்கள் பகிர ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு குறித்த ஆலோசனைகளை வழங்கி உற்சாகம் பெற்றேன். மேலும் அவர் கூறும்போது, முதலமைச்சர் ஸ்டாலினாக நான் இருந்து கொண்டு தமிழகத்தில் நடக்கும் அனைத்து பொறுப்புகளையும் நான் கவனமாக கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று அவர் தெரிவித்தது அரசு நிர்வாகிகள் மத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வீடு திரும்பிய ஸ்டாலினை சந்திக்க நேரடியாகவே அவருடைய வீட்டுக்கே வந்துள்ளாராம் ஓபிஎஸ். ஏற்கனவே பிரதமர் மோடி தமிழகம் வந்துள்ள சூழ்நிலையில் அவரை பார்ப்பதற்கு அனுமதி ஓபிஎஸ்க்கு மறுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டு வந்தது. இதனால் மன உளைச்சலில் இருந்த ஓபிஎஸ் அவர்களோ திடீரென ஸ்டாலின் வீட்டுக்கு நேரடியாக வந்து அவரை சந்தித்து பேசியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.